வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கவுனி அரிசி உளுந்து வச்சு ஒரு மோர் கஞ்சி. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பதிலாக இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வாங்க அந்த கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு, ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். நிழல்லே காய விட்டு எடுத்திருக்கேன், வெயிலெல்லாம் வைக்கலை. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். வெயிலில் வந்து வைக்க வேணாம், நிழல்லே வச்சுக்கோங்க. வெயிலில் வச்சோம்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் நிழல் காய்ச்சலாகவே நல்லா கழுவிட்டு காய விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடியவும் ஒரு துணியில் போட்டு போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டு நல்லா படபடன்னு வெடிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா அரிசியை வறுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள வழுவழுப்புத்தன்மை வந்து போகும். அதனால் நல்லா வறுக்கணும். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தூளை வச்சுருக்கறனால இதில் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து முழுசாக இருந்துச்சுன்னா வறுத்துக்கோங்க. விரல் நீள சைஸுக்கு சுக்கு வந்து நல்லா தட்டிட்டு கடாயில் போட்டு வறுத்துட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு ஏலக்காயும் லேசாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே வறுத்தது. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதாவது ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் திரி திரியாக இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ரொம்பவும் நைஸாக இல்லை, ஆனால் அதே சமயம் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்குது. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து களியும் செய்யலாம், அதே சமயம் கஞ்சியும் செய்யலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பொடியிலேருந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து கால் கப் அளவு. இப்போ இதில் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சும்மா ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம்.
விசில் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஏற்கனவே வறுத்து பொடிச்சிருக்கோம், அதனால் விசில் தேவைப்படாது. ரெண்டு இல்லை மூணு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தயிர். தயிர் வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ நாளும் சேர்த்துக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும், ஏன்னா நம்ம மோர் கலக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஆற விடணும். உளுந்து சேர்த்துருக்கிறதுனால கட்டியாக தான் இருக்கும். நல்லா அப்படியே கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சூடாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா கெட்டியாக இருக்கிறதுனால தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஊற்றையிலே ஒரு நாலு கப்பு இல்லை அஞ்சு கப்பு கூட ஊற்றிக்கோங்க, கரெக்டாக வரும். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மோர் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க, குடிக்கிற பதத்துக்கு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அருமையான கவுனி அரிசி உளுந்து மோர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. டயபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான கஞ்சி இது. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.